இன்பத்திலும் நீ இன்பமையா, இறைவனே நீ என் சிந்தையா. இன்னிசையில் நான் ஆனந்தம் பாட ஆனந்தமே உன் உருவமையா. ஓம் சிவ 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 ஓம் ஓம் சிவ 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 ஓம். இன்பத்திலும் நீ இன்பமையா, இறைவனே நீ என் தந்தையா. இன்னிசையில் நான் ஆனந்தம் பாட ஆனந்தமே உன் உருவமையா. ஓம் சிவ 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 ஓம் ஓம் சிவ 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 ஓம். உன்னிரு கண்களில் ஒளியினை உமிழ உவகையில் மிளிருது உலகமையா. உன்னொரு கண்ணும் உயிர்களை படைக்க உருவங்கள் அருளிடும் திலகமையா. உன்னதமான உன்மேனி வெளியிடமாய் எங்கும் தெரியுதையா. உன்னதமான உன்மேனி வெளியிடமாய் எங்கும் தெரியுதையா. ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம். புன்னகை நாதா உன் பொன் சிரிப்பில் புவனங்கள் உன் வசம் அடக்கமையா. புன்னகை சூடா எளிமையின் அருவே பொலிவினை தெளிவினை அருளுதையா. சாம்பலை பூசிய நாயகனே சோம்பலும் நோய்களும் தீர்க்குதையா. சாம்பலை பூசிய நாயகனே சோம்பலும் நோய்களும் தீர்க்குதையா. ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம். இன்பத்திலும் நீ இன்பமையா, இறைவனே நீ என் சிந்தையா. என் இசையில் நான் ஆனந்தம் பாட ஆனந்தமே உன் உருவமையா.
சுந்தர வடிவே சுழியற்ற முடிவே சூலமும் பாவங்கள் போக்குதையா. சடைமுடியாரும் வெண்திருநீரும் படைப்புகள் தூய்மையை காக்குதையா. முழு முதலான பரம்பொருளே முடியினை முடிவினை காட்டிடையா. முழு முதலான பரம்பொருளே முடியினை முடிவினை காட்டிடையா. ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம். ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம். புலியின் தோளை இடையில் அணிந்து பணிவையும் துணிவையும் காட்டுதையா. உடுக்கையினின்று எழுகின்ற ஒளியும் உளங்களுள் நிம்மதி கூட்டுதையா. உயிரினை தேக்கும் உன் மூச்சு உண்மையின் அருமணம் வீசுதையா. உயிரினை தேக்கும் உன் மூச்சு உண்மையின் அருமணம் வீசுதையா. ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம். ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம். கருகருவென்று சுருள் முடிக்கொண்டு இருளினை உலகுக்கு காட்டிடையா. கருகருவென்று சுருள் முடிக்கொண்டு இருளினை உலகுக்கு காட்டிடையா. அருவுருவாகி அண்டத்தில் நீயும் வெற்றிடமாய் பறைசாற்றிடையா. வரம் பல நல்கும் உன் கரமும் திறம் நீதம் தந்து தேற்றுதையா. வரம் பல நல்கும் நின் கரமும் திறம் நீதம் தந்து தேற்றுதையா. ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம். ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம். பிறையதை சூடிய நிறை தரும் கருவே மறை நான்கினையும் பரப்பிடையா. பிறையதை சூடிய நிறை தரும் கருவே மறை நான்கினையும் பரப்பிடையா. மலை மீதமர்ந்த நிலை கொண்ட குருவே திடமெனும் பலத்தினை நிரப்பிடையா. மலை மீதமர்ந்த நிலை கொண்ட குருவே திடமெனும் பலத்தினை நிரப்பிடையா. நடனங்கள் ஆடிடும் நின் பாதம் நாடியே என் மனம் போகுதையா. நடனங்கள் ஆடிடும் நின் பாதம் நாடியே என் மனம் போகுதையா. ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம்.
ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம். இன்பத்திலும் நீ இன்பமையா, இறைவனே நீ என் தந்தையா. இன்னிசையில் நான் ஆனந்தம் பாட ஆனந்தமே உன் உருவமையா. நன்றி.